சரியான ப்ரெஷர், சரியான ப்ரெஷர்.
இன்னும் த பழுப்பு இன்னும் போகணுன்னா தண்ணி செம்ம தண்ணி வந்துச்சு.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், SYNTONY SOLAR. நம்ம தமிழ்நாடு முழுக்க ஈபி பெற முடியாத இடங்களுக்கு நம்ம சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி போர்லேருந்து, கிணத்துலேருந்து, பண்ணைக்குட்டையிலேருந்து, ஆற்றுலேருந்து நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்து இந்த சைடு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா போர் மொத்தமே நூற்றம்பது அடி, நூற்றி அறுபது அடி அவ்வளோ தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு சட்டி பம்ப், அதாவது அஞ்சு ஹெச்பி ரெண்டரை இன்ச்சு டெலிவரியில் நம்ம வந்து சட்டி பம்ப் போட்டு கொடுத்து நல்ல அவுட்புட், நல்ல சூப்பர் ப்ரெஷரில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து கம்மியான போர் டெப்த்தில் மட்டும்தான் இந்த ரெண்டரை இன்ச்சு எடுக்க முடியும். ஒரு முந்நூறு இரநூறு அடி தாண்டிடுச்சு அப்படின்னா ரெண்டு இன்ச்சு தான். இதில் யூஸ் யூஸ் பண்ணியிருக்க பைப் பைப் பார்த்திங்கன்னா ஆசீர்வாத் பைப்பு, ரெண்டரை இன்ச்சு டெலிவரி. நல்லா உங்களுக்கு தண்ணி இந்த பைப் ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாக பீச் அடிக்குது. அந்தளவுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும். நீங்கள் வீடியோவில் முடிவு ஸ்டார்டிங்லேயும் பார்த்துருப்பீங்க, முடிவுமே பார்ப்பீங்க. இதுதான் அந்த சட்டி பம்ப். இது இது வந்து டெக்ஸ்மோ டாரோ. டெக்ஸ்மோ டாரோவில் ஸ்பெஷலாக இந்த ஒரு ரெண்டரை இன்ச்சு டெலிவரியில் மோட்டர் இருக்குது. நூற்றம்பது அடி வரை வேலை செய்யும். நம்ம டெக்ஸ்மோ மட்டும் இல்லை, டெக்ஸ்மோ பண்ணுறோம், சிஆர்ஐ பண்ணுறோம், மகேந்திரா பண்ணுறோம். இந்த மாதிரியான நல்ல ஒரு குவாலிட்டியான பிராண்டடான மோட்டர் தான் பண்ணுறோம். டெலிவரியும் நல்ல இ மோட்ருக்கு மோட்ரு இபிக்கு ஈக்குவலாக நம்ம எடுத்து கொடுக்குறோம். சோலார் பேனல் பக்கத்தில் உங்கள் வீட்டு மாடி இருந்துச்சு, அது மேலே நம்ம வந்து சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஹைட்டாக ஸ்ட்ரக்சர் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து டபுள் சைடு, அதாவது பைஃபேஷியல் சோலார் பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல அவுட்புட், நல்ல பெர்ஃபார்மன்ஸு. நம்ம கஸ்டமர் சொல்கிறதே கேளுங்க.
எடுத்தனூர். என் பேர் பூமாலை.
எவ்வளோ நாளாக தேடிட்டு இருக்கீங்க சோலார்?
சோலாருக்கு நான் ஆறு மாதமாக தேடிட்டு இருந்தேன். நிறைய இடத்துல கேட்டால் கிடைக்கல. க ரெண்டு ரெண்டு டெலிவரி தான் கொடுக்குறேன்னாங்க. அப்புறம் சிந்தனை சோலாருக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க ரெண்டரை டெலிவரி கொடுக்குறேன்னாங்க. டெக்ஸ்மா மோட்டர் தரேன்னாங்க. அதெல்லாம் சிந்தனை சோலாருக்கு போயிட்டேன் நான்.
தண்ணி எப்படி இருக்குது?
தண்ணிலாம் பிரச்சனையே கிடையாது. போதுமான அளவு தண்ணி
மோட்டர் டெலிவரி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது, எந்த குறையும் கிடையாது.
சரி. ஓ ஆ பைப்பு போட்டிருக்கிறது எல்லாமே ஆசீர்வாதம் தான் போட்டிருக்கு.
எனக்கு ஆறு ஏக்கர் பாய்ச்சல் இது. ம் எந்த குறையும் கிடையாது. ஆ, ஆசீர்வாதம் எல்லாம் திருப்தியாக இருக்குது.
சரி சரி சரி. உங்கள் ஊரில் கேட்டாலும் சொல்லுங்கள்.
கே கேட்டுக்கிறாங்க, இன்னொருத்தர் கேட்டுக்கிறாங்க. இப்போ போய் பார்ப்போம்.
சரி சரி.
சரி.
செல்லு எடுத்து
அது பாருங்கள் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது. இது வந்து போரோட ஆழத்தினாலையும் மோட்டரோட கெப்பாசிட்டினாலையும் வந்து சட்டி பம்புனாலையும் இவ்வளோ ப்ரெஷர் நம்மளால் எடுத்து கொடுக்க முடியுது. பேனலும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேனல் போட்டிருக்கோம் நல்ல டெலிவரி வர்றதுக்காக. ஒரு சில பேர் வந்து பேனலை குறைச்சிருவாங்க, அந்த எண்ணிக்கையை குறைச்சிருவாங்க. அப்போ தான் அந்த மொத்த அமௌண்ட்டை குறைக்கிறதுக்கு. ஆனால் அந்த மாதிரி பண்ணோம்னா கரெக்டான அவுட்புட் வராது. செய்யும் போது கரெக்டாக செஞ்சிடணும். வணக்கம், SYNTONY SOLAR. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் வந்திருக்கோம் நம்ம.
சின்ன கு சின்ன கொல்லியூர்.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டரை இன்ச்சு டெலிவரியில் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து டெக்ஸ்மோ டாரா போட்டு ரெண்டரை இன்ச்சு பைப் ஆசீர்வாதம் போட்டு நூற்றி நாற்பது அடி வரை இறக்கி நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இது இதுதான் நம்மளோட ஸ்பெஷல். ஏன்னா வந்து ஃபுல்லாக ஏசி மோட்டர் தான் பண்ணுறோம், டிசி பண்ணுறதில்ல. டிசி மோட்டரில் இந்த அளவுக்கு அவுட்புட்லாம் எடுக்க முடியாது, இந்த ப்ரெஷர்லாம் இருக்காது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு. இது ஃபுல்லாக வந்து full and full A C motor தான். நம்ம டெக்ஸ்மோ பண்ணுறோம், மகேந்திரா பண்ணுறோம். நல்ல ப்ரெஷர் எடுத்து கொடுக்கணும். நம்ம வீடியோஸில் எல்லாத்துலேயுமே நல்ல ப்ரெஷர் இருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி நல்ல ஒரு solar இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னா, நல்லா செழிப்பாக விவசாயம் பண்ணணும்னா சிண்டனி solar கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பவர் ஆகலையே.
கரெக்டான ரேட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதிகமான ரேட்டோ இல்லை கம்மியான ரேட்டுன்னு சொல்ல போகிறது இல்லை. கரெக்டான ரேட்டு அப்படின்ற கான்செப்டில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.